Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறது மூலியமாக நமக்கு என்னென்ன அற்புதங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த வீடியோவில் ஒரே ஒரு வரி மந்திரம் சொல்கிறது மூலியமாக நமக்கு என்னென்ன அற்புதம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக மாறுறதுக்கு இந்த சித்தர்கள் சொன்ன ஒரு வரி மந்திரம் போதுமானது. நீங்கள் இதை எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, எந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களோ, உங்களோட மைண்ட் செட் எப்போ ரொம்ப நிம்மதியாக மன அமைதியாக இருக்குமோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதும். நீங்கள் எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரராக கண்டிப்பாக மாறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைகளில் எப்பயுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னு உங்கள் வாயை திறந்து நீங்கள் சொல்கிற நிலைமையே உங்களுக்கு இதுக்கப்புறம் வரவே வராது. எப்பயுமே உங்கள் பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களோட அக்கௌண்ட்லேயும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எப்பயுமே உங்ககிட்ட பணம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினமும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் ஒரு கோடீஸ்வரராகவும், இல்லை உங்களுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, அந்த அமௌண்ட் உடனே கிடைக்கணுன்னாலும் சரி உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சொல்லணுமா, இல்லை நான் குளிக்காமல் சொல்லலாமா அப்படின்னு கேட்கலாம். அசைவம் சாப்பிட்ருக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை குளிச்சிருந்தாலும் சரி, குளிக்கலைனாலும் சரி, நீங்கள் எப்போனாலும் பண்ணலாம். ஆனால் கூடுதலாக உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அசைவம் சாப்பிடாமலும் குளிச்சுட்டும் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு மெத்தடுமே நம்ம நல்ல நிலமையில இருக்கும்போது பண்ணால் மட்டும்தான் நமக்கு பலன் தரும். நம்ம வந்து தூங்கி எழுந்ததோடு பண்ணாலும் சரி, இல்லை நான் வந்து அசைவம் சாப்பிட்ருக்கேன் இன்றைக்கி பண்ணலாமா, பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அதை வந்து நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ளேயுமே ஒரு எனர்ஜி இருக்கும். அதனால தான் வந்து நான் அப்படி சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அதை மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை என்னால் இப்போ பண்ண முடியலன்னா பரவாயில்ல, உங்களால் எப்போ பண்ண முடியுமோ, அதாவது இந்த டைமிங்ஸில் தான் பண்ணணும் அப்படின்னு கணக்கு இல்லை. ஆனால் பெட்டர்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குங்க. உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு 5 நிமிஷம் தான் எனக்கு என்னால் எனக்காக ஒதுக்க முடியும், எனக்கு டைம் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை என்னால் 10 நிமிஷம் பண்ண முடியும், கூடுதலாக என்னால் 15 நிமிஷம் பண்ண முடியும். இது எண்ணிக்கை கணக்கு இல்லை, எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் எண்ணவே வேண்டாம். உங்களால் எவ்வளவு நேரம் இந்த மந்திரத்தில் ஒரு இடத்துல அமைதியாக இருந்து உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொன்னால் கூட போதும். இத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படின்றது எண்ணிக்கை அவசியம் கிடையாது. இவ்வளோ நிமிஷம் தான் சொல்லணும் அப்படின்றது டைமிங்கும் அவசியமே கிடையாது. உங்களுக்கு என்ன வசதியோ அதை பொறுத்து தான் நீங்கள் சொல்லணும். ஆனால் எதை சொல்கிறதுக்கு முன்னாடியும் முழு நம்பிக்கையோடையும் எனக்கு இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் மட்டும் இதை சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும் அது கண்டிப்பாக நமக்கு பயன் தரவே தராது. எந்த விஷயத்தில் நம்ம முழுசாக நம்பி இறங்குறோமோ அதுதான் நமக்கு பலன் தரும். நடக்காது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு நடக்கவே நடக்காது. யார் ஒருத்தர் ஒரு விஷயத்து மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்களோ, எனக்கு இது நடக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக நம்புறதுக்கு நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் உடனடியாக நடக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி பண்ணீங்க அப்படின்னா அது உடனடியாக உங்கள் கைகளில் வந்து சேரும். நீங்கள் நம்பலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு பிரயோஜனமே கிடையவே கிடையாது. எந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்பி பண்ணுங்கள். இந்த மந்திர வார்த்தையை ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்தோ, இல்லை நான் வந்து குளிச்சுட்டு சாமி முன்னாடி விளக்கேற்றிட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு சொன்னாலும் சரி, எப்போ பண்ணாலும் எப்படி பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது பலன் தரும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வசுலே லேகா தாத்தா, ஸ்ரீ வசுலே லேகா தாத்தா, ஸ்ரீ வசுலே லேகா தாத்தா.
இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்கிறது மூலியமாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். நீங்கள் பணம் கேட்டாலும் சரி, இல்லை பொருள் என்ன மாதிரி உங்களோட ஆசைகள் நிறைவேறணும்னு கேட்டாலும் அதுவுமே கிடைக்கும். முக்கியமாக பணம் உங்கள் கைகளில் வந்து சேரும். ஏன் அப்படின்னா இந்த மந்திரத்துக்கு நல்ல பலன் இருக்குது. இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். அதனால தான் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது உடனடியாக கிடைக்கும். எவ்வளவு பணம் கேட்டாலும் அதுவும் கிடைக்கும். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினச்சி கேட்டாலும் அதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாகவே நடக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் ஒரு அமைதியாக ஒரு தியானத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா சொல்ல ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம சொல்லும் போது நம்மளோட கான்சன்ட்ரேஷன் எல்லாம் அந்த மந்திரத்து மேலே மட்டும்தான் இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் இங்கேயும் அங்கேயும் தவற விடக்கூடாது. அதனால தான் 2 நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இதை சொல்ல ஆரம்பிங்க. சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட தெய்வத்தை எல்லாம் வணங்கிக்கோங்க. நான் வந்து உங்களை நம்பி ஒரு விஷயம் சொல்கிறேன், அது எனக்கு நல்லபடியாக நடக்கணும். பெட்டு மேலெல்லாம் உட்காந்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். கீழே தனியாக ஒரு இடத்துல உட்காந்து சொல்லுங்கள். பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மிகச்சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அசைவம் சாப்பிடாமலும் குளிச்சுட்டும் பண்ணுறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறதும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதெல்லாமே வந்து நமக்கு எளிமையாக எல்லாத்தையுமே நம்ம அடையிறதுக்கு ஒரு நல்ல வழி. அதனால தான் நான் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து காலை 3:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் சொல்லி கூடுதலாக வந்து கேட்குறப்போ இன்னுமே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியல, நான் வந்து குளிக்க முடியல, பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் இதெல்லாம் சிறப்பான வழி, சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களால் எப்போ முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்டது சீக்கிரமாகவே நடக்கும், சீக்கிரமாக கிடைக்கும். இது தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இத்தனை நாள் கணக்கு வச்சு சொல்லணுன்னாலும் ஓகே, இல்லை என்னால் அவ்வளோதான் தினமுலாம் என்னால் சொல்ல முடியாது, நான் வந்து இவ்வளோ நாள் டைமிங் வச்சுக்கிறேன், நான் ஒரு 48 நாள் சொல்கிறேன், இல்லை 21 நாள் சொல்கிறேன், அந்த மாதிரி நான் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னாலும் சரி, அது உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து நீங்கள் சொல்லிக்கோங்க. இதை தினமுமே கூட நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். தினமும் சொல்லிகிட்டே வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் அது நமக்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம வந்து என்ன சொன்னாலும் அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு எல்லா பலன்களையும் நமக்கு எல்லா சிறப்புகளையும் அந்த மந்திரம் நமக்கு கொடுக்கும். அதனால் தினமுமே சொல்லிட்டு வாங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட அனுபவத்தை இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களை வாழ்க்கையில் என்னென்ன அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.